கோபம் கொள்ளாதே, கோபத்தை அடக்க என்ன செய்ய வேண்டும்? ஒருவர் கோபப்படும்போது அந்த கோபத்தை தன் கட்டுப்பாட்டிற்குள் வைப்பதற்கு கூறப்படும் சொல். இறைவன் தன் நேசர்களான நல்லடியாரைகள் பற்றி குரானில் சொல்லும் பொழுது, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் சர்ராயி வத்தர்ராய் வல் காதிமீனல் கைத வல் ஆஃபீன அனின் நாசி வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். பயபக்தியுடையோர் எத்தகையோர் என்றால், அவர்கள் இன்பமான செல்வ நிலையிலும் துன்பமான ஏழ்மை நிலையிலும் இறைவனின் பாதையில் செலவிடுவார்கள். தவிர கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். மனிதர்கள் செய்யும் பிழைகளை மன்னிப்போராய் இருப்பார்கள். இவ்வாறு அழகாக நன்மை செய்வோரையே அல்லாஹ் நேசிக்கின்றான். அல் குரான் சூரா 3 வசனம் 134. நமக்கு கோபம் ஏற்படும்போது அதை கட்டுப்படுத்துவது எப்படி என்று நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியுள்ளார்கள். உங்களில் எவரேனும் நின்று கொண்டிருக்கும் போது கோபப்பட்டால் அக்கோபம் தணிய அவர் உட்கார்ந்து கொள்ளட்டும். உட்கார்ந்த பின்பும் அவரது கோபம் அடங்கவில்லையானால் படுத்துக் கொள்ளட்டும். அறிவிப்பாளர் ஹத்ரத் அபூதர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். ஆதாரம் நூல் அபூ தாவூத் 4782ஆம் ஹதீஸ், பக்க எண் 3240. சம்பவம் 1. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னிலையில் தங்களுக்கிடையே வசைபாடிக் கொண்டிருந்த இரு மனிதர்களில் ஒருவருக்கு கண்கள் சிவந்து போய் நரம்புகள் புடைத்தன. அப்போது நபி அவர்கள், நான் ஒரு வார்த்தையை அறிவேன், கோபத்தின் போது அவர் அதை கூறினால் அவருக்கு அக்கோபம் போய்விடும் என்றார்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அறிவிப்பாளர் ஹஸ்ரத் சுலைமான் பின் சுரத் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. சஹீஹ் புகாரி 61115ஆம் ஹதீஸ். நல்லோர்களது நற்சொற்கள். சத்தியப்பாதையை விட்டு ஒருவரை திசை திருப்பாத கோபம் பரிபூரணமான ஈமானிற்கு அடையாளமாகும். நீ பிறரிடம் காட்டும் கோபம் என்பது சத்தியத்திற்காக என்றால் அது கண்டிப்பிற்குரியதல்ல. ஹஸ்ரத் முஹம்மத் பின் கஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஆதாரம் இஹ்யா பாகம் 3 பக்கம் 3343. சத்தியத்திற்காக மட்டுமே கோபப்படும் மாண்பு ஒருவர் நல்ல மாண்பாளர், பொறுமைசாலி என்பதற்கு அடையாளமாகும். கோபத்தை விடுவோம்.